Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back my channel. இன்றைக்கி பிள்ளையார் கரைக்கிறதுக்காக ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாங்கள் எல்லோரும் பிள்ளையாரை வண்டியில் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைத்து தெய்வங்களுக்கும் விழா எடுத்து வழிபட்டாலும் வேறு எந்த தெய்வத்திற்கும் இல்லாத சிறப்பாக விநாயகருக்கு மட்டும் அவரின் அவதார தினம் தனித்துவமாக கொண்டாடப்பட்டு வருது. நம்ம வீட்டில் எத்தனை விநாயகர் படம் சிலை வைத்து வழிபட்டாலும் விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக சிலை வாங்கி அதை வீட்டில் வைத்து பூஜை செஞ்சு வழிபட்ட பிறகு அதை ஓடும் தண்ணீரில் கரைக்கும் முறையை நம் முன்னோர்கள் தான் உருவாக்கி வைத்துள்ளனர். விநாயகர் சிலையை ஓடும் தண்ணீரில் கரைக்கணுங்கிறது தான் நியதி. ஆனால் எல்லா ஊர்கள்லையும் ஆறுகள் இல்லாத காரணத்தால் மக்கள் அந்தந்த ஊரில் உள்ள நீர்நிலைகளில் கரைக்கும் பழக்கம் பிற்காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது. விநாயகர் சதுர்த்திக்கு பயன்படுத்தப்படும் சிலைகள் களிமண்ணால் மட்டுமே செய்யப்பட வேணும் அப்படிங்கிறதுக்கு காரணம் இருக்குது. ஆடி மாதத்தில் தான் காவேரி ஆற்றுல வெள்ளம் கரை புரண்டோடும். இதனால் ஆற்று மணல் வெள்ள நீரில் அடித்து செல்லப்படும். ஆற்றுல மணல் இல்லாதால ஆற்று நீர் உறிஞ்சி நிலத்தடிக்கு அனுப்ப முடியாமல் ஆற்று நீர் வீணாக ஓடி கடலில் கலக்கும். இதனால் மக்களுக்கு வெயில் காலத்தில் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும். களிமண் நீரை உள்ளிழுத்து தேக்கி வைக்கும் தன்மை கொண்டது. இது ஆற்றில் படியும் போது தண்ணீரை உறிஞ்சி நிலத்தடிக்கு அனுப்புகிறது. களிமண்ணுடன் தண்ணீர் சேர்த்து செய்யப்படும் சிலையை அன்றைய தினமே கரைத்தால் அந்த மண் ஆற்று நீரில் கரைந்து ஓடிவிடும். ஆனால் 3 நாட்களுக்கு பிறகு அதை கரைக்கும் போது கடிமண்ணாக மாறிவிடும். அதை தண்ணீரில் கரைக்கும் போது களிமண் ஆற்றில் தேங்கிவிடும். அது மட்டும் இல்லாமல் களிமண்ணிற்கு தெய்வீக சக்திகளை ஈர்க்கும் தன்மையும் இருக்குது. இதனால் தான் ஆடிக்கு பிறகு வரும் ஆவணி மாதத்தில் கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தினால விநாயகர் சிலைகளை கரைக்கும் முறையை முன்னோர்கள் ஏற்படுத்தினாங்க. விநாயகரை வீட்டில் வைத்து மந்திரங்கள் சொல்லி வழிபடும் போது அந்த மந்திர சக்திகள் களிமண்ணால் ஈர்க்கப்பட்டு வைக்கப்படும். இந்த தெய்வீக தன்மையுடைய சிலையை ஆற்றுல கரைக்கும் போது இந்த தெய்வீகத்தன்மை ஏராளமான மக்களுக்கு கிடைத்து பலரும் நன்மை அடைகின்றனர். இந்த தெய்வீக தன்மை கொண்ட நீர் ஆவியாகி மழையாக பொழியும் போது அந்த மழை சாத்வீக குணத்தை கொண்டதாக இருக்கும். கடலிலோ ஆற்றிலோ கரைக்க முடியாதவங்க வீட்டுக்கு வெளியில ஒரு வாளியில தண்ணி வைத்து அந்த தண்ணியில விநாயகர் சிலையை கரைக்கலாம். அந்த தண்ணீரை துளசி செடி, வேப்ப மரம், அரச மரம்னு தெய்வீக தன்மை கொண்ட மரச்செடிகளுக்கு ஊற்றலாம்.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இப்படி பல நன்மைகளுக்காக உருவாக்கப்பட்ட நிறைய நல்ல விஷயம் காலப்போக்கில் மாறிக்கிட்டே வருது. களிமண் பிள்ளையாரில் இவ்வளோ நன்மைகள் இருக்குன்றது எனக்கும் தெரியாது. இது தெரியாமல் நாங்களும் இந்த தடவை கலர் பிள்ளையார் வாங்கி தவறு செஞ்சுட்டோம். அடுத்த தடவை இது நடக்காமல் பார்த்துக்கிறோம். இந்த வீடியோ மூலமாக உங்கள் எல்லாருக்கும் இந்த விஷயத்த சொன்னதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இனிமேல் இந்த தவறு நடக்காமல் நம்ம எல்லாரும் பார்த்துப்போம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஒரு நல்ல வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது போல் நிறைய வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் thank you, thank you so much. Bye, take care friends.